வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு வைத்திருக்கக்கூடிய பொதுமக்கள் காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, காணொலிக்கு லைக்கு கொடுத்துருங்க மக்களே. ஆதார் கார்டு வச்சிட்ருப்பவங்களுக்கு மிக மிக முக்கியமான விஷயம் வந்திருக்கிறது. அதனால் தமிழக பொதுமக்கள் அனைவருமே காணொலியை உன்னிப்பாக கவனியுங்க. ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டுகளை பெறும் முயற்சிகளை எளிமையாக்கியிருக்கிறது மத்திய அரசு. அந்த அளவுக்கு ஆதார் அட்டை என்பது அனைத்து விதமான விஷயங்களுமே முக்கியமான அடையாள ஆவணமாக பார்க்கப்படுகிறது. இது வெறும் அடையாள ஆவணம் மட்டுமல்லாமல் மக்களின் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ஆதார் கார்டு இன்று அவசியம் மக்களே. சிம் கார்டு, பேன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் ஆதார் கார்டு இணைப்பதை அரசு கட்டாயமாக்கியுள்ள நிலைமையில் ரேஷன் கார்டிலும் ஆதாரை இணைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கிறது. ஆதார் கார்டு பல்வேறு மோசடிகளை கண்காணிக்கவும் அதை தடுக்கவும் பயன்படுகிறது. ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய பலன்களை இன்னொருவர் பயன்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகவும் மோசடிகளில் சிக்காமல் இருக்கவும் ஆதார் கார்டு பயன்படுகிறது மக்களே. ரேஷன் கடையில் குடும்ப உறுப்பினர்கள் கைரேகை இருந்தால் மட்டுமே ரேஷன் உதவிகளை பெற முடியும். இதற்கு ஆதார் பங்கு அதிகமானது. அது மட்டும் அல்லாமல் அந்த அளவிற்கு ஒருவரின் முக்கியமாக ஆவணமாக இருக்கும் ஆதார் கார்டு அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமலேயே பல இடங்களில் பயன்படுத்த வாய்ப்புகள் என்பது அதிகமாக உள்ளது. மோசடிகள் நடக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால தான் ஆதார் கார்டு விஷயங்களில் எப்போதும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய ஆதார் கார்டை யாராவது தவறாக பயன்படுத்துவதாக இருந்தால் அதை நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கலாம். அந்த வகையில் UIDAI என்ற ஒரு வெப்சைட்டிற்கு சென்று உங்களுடைய ஆதார் அட்டை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதோ உங்களுக்காக அந்த வழிமுறை. UIDAI அந்த பக்கத்திற்கு போயிட்டு ஆதார் சர்வீசஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் ஆதாரின் அங்கீகார வரலாறு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தேர்ந்தெடுத்த பிறகு உங்களுடைய ஆதார் நம்பரை பதிவிட வேண்டும் மக்களே. இப்போது OTPயை உருவாக்கு அப்படின்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் OTP enter பண்ணணும். ஸோ இதனால் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அங்கே தோன்றும் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் காண்பிக்கப்படும். அங்கு ஏதேனும் தவறான முறைகளில் உங்களுடைய அனுமதி இல்லாமல் வேறு யாரோ பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனடியாக சேவை மைய எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளணும். அதாவது மின்னஞ்சல் மூலியமாகவும் உங்களால் தொடர்பு கொள்ள முடியும் மக்களே. help@uidaigovernment.in என்ற ஒரு மெயில் முகவரி மூலியமாகவும் உங்களால் புகார் செய்ய முடியும். இல்லைனா நம்பர்கள் மூலியமாக தொடர்பு கொண்டும் தெரிவிக்கலாம். அதற்காக 1947 அப்படின்ற ஒரு சேவை மைய எண் வந்து வழங்கியிருக்கிறாங்க மக்களே. அதனால் ஆதார் பயனாளிகள் அனைத்து பொதுமக்களுக்குமே இந்த ஒரு காணொலியை வாட்ஸ்அப்பின் மூலியமாக ஷேர் செய்து விடுங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கொடுத்துருங்க. நன்றி மக்களே.